ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நாலு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த பயிற்சி ஆட்டத்தில் அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து மிரட்டி எடுத்திருக்காரு. இந்திய அணிக்கு இப்போதைக்கு வந்து இந்த புதிய டி டுவெண்ட்டி அணிக்கு வந்து ஓப்பனர்ஸ் வந்து யார் யார் அப்படின்னா, ஒருத்தர் வந்து அபிஷேக் சர்மா, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சஞ்சு சாம்சன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர், ஒரு யங் பிளேயர், ஒரு ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன், ஒரு ஷேவாக் கம்பீர் மாதிரி இவங்களை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் நிறைய டாக் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து அபிஷேக் சர்மா வந்து நம்ம வந்து கம்பீர் கூட வந்து ஒப்பிடலாம். பட் வந்து சஞ்சு சாம்சன் ஷேவாக் அளவுக்கு அடிப்பார், நல்ல டேலண்ட்டு, நிறையா வேரியேஷன் ஷாட்ஸ் வச்சுருக்காரு. இருந்தாலும் ஷேவாக் மாதிரிலாம் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து அதை வந்து ஒத்துக்க மாட்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து சஞ்சு சாம்சன் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சொதப்பியிருக்காரு. இன்னொரு புறம் அபிஷேக் சர்மா வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா கண்டிப்பாக யுவராஜ் பண்ணதை, என் தலைவன் பண்ணதை நானும் வந்து செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யுவராஜ் சிங் தான் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றிலே வந்து அதுவும் வந்து ஒரு இங்கிலாந்து மாதிரி ஒரு பிராடு மாதிரி ஒரு பெரிய பவுலருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆறு சிக்ஸர்கள், ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர்கள் ஃபிளின்ட் ஆஃப் மேலே உள்ள கோவத்தை இந்த சைடு வந்து பிராடு மேலே வந்து காமிச்சு யுவராஜ் வந்து முதல் ஆளாக அந்த ஒரு பெரிய ஒரு சாதனையை வந்து பண்ணியிருப்பார். இப்போ அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா இந்த நடந்து முடிந்த சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பார். அதற்கான காரணம் யார் அப்படின்னா யுவராஜ் தான். ஏன்னா யுவராஜ் கூட சேர்ந்து அபிஷேக் சர்மா நிறைய விஷயங்கள் கற்றுருக்காரு, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, யுவராஜும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் தான் இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டூர் கிளம்புறதுக்கு முன்னாடியே அபிஷேக் சர்மா என்ன சொல்லியிருப்பார்னா, என் தலைவன் யுவி அடித்த மாதிரியே என்னாலையும் ஆறு பந்தில் ஆறு சிக்ஸ் அடிக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புவேன். அது எப்போ வந்து நான் அடிப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, பட் அதற்கான முயற்சியை தொடர்ந்து நான் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில் தான் இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடந்த பயிற்சி ஆட்டத்தில் இருபத்தி ஒன்பது பந்திலே நூறு ரன்கள் வந்து அபிஷேக் சர்மா வந்து சேர்த்திருக்காரு. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சஞ்சு சாம்சன் ஒற்றை இலக்கு ரன்களில் வந்து அவுட் ஆக, அடுத்ததாக மூணாவதாக களமிறங்கின நம்ம suryakumar yadav பார்த்தீங்க அப்படின்னா அரை சதம் அடித்து அபிஷேக் சர்மாவுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஐம்பத்தி ஆறு ரன்களில் வந்து suryakumar yadav வந்து அவுட் ஆயிருப்பார். அவரை தொடர்ந்து களத்துக்கு வந்து திலக் வர்மா வந்திருப்பார். திலக் வர்மாவும் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, முடிஞ்சதை வந்து பண்ணார். ஒரு பத்து பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்து கொடுத்துட்டு திலக் வர்மாவும் வந்து அவுட் ஆக, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் hardik pandya வந்திருக்காரு. ஹர்திக் பாண்டியாவும் வந்து அரை சதம் அடிச்சிருப்பார். ஐம்பத்தி ஆறு ரன்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து அடிச்சிருப்பாரு. பாண்டியா வந்து கடைசி வரைக்கும் வந்து அவுட் ஆகலை. அதேமாதிரி அபிஷேக் சர்மா வந்து கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருந்து நூற்றி நாற்பத்தி மூணு ரன்களை வந்து சேர்த்திருப்பார். இவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தினால பார்த்தீங்கன்னா இந்திய அணி முந்நூற்றி நாலு ரன்களை வந்து குவிச்சிருப்பாங்க இருபது ஓவருக்கு. அதனைத் தொடர்ந்து வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து களமிறங்கினாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா அணியிலையுமே மார்க்ராமு, மில்லரு, கிளாசன் இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு காட்டு காட்டியிருப்பாங்க. எல்லாருமே வந்து அரை சதம் வந்து அடிச்சிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து இந்த ஆட்டத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து சேர்த்திருப்பாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வந்து அபாரமாக வந்து இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து அபிஷேக் சர்மா தான் வந்து மிரட்டலாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.